வணக்கம் மக்களே, நான் தான் உங்கள் ஆர்ஜே. எல்லாரும் எப்படி இருக்கீங்க? இன்றைக்கி நம்ம ஆர்ஜே இன்ஃபோ பாக்ஸ் சேனலில் பார்க்க போகிறது ஒரு மந்த்லி பட்ஜெட் பிளான்ங்க. இந்த பிளானில் நம்ம வ கிடைக்கிற வருமானத்தில் எப்படி வந்து பிரித்து செலவு பண்ணுறது, சேமிக்கிறது அப்படிங்கிறத பார்க்க போகிறோம். நிறைய பேர் வந்து பார்த்திங்கன்னா நம்ம மந்த்லி பட்ஜெட் போட மாட்டோம். ரேண்டமாக வர பணத்தில் அப்படியே செலவு பண்ணுவோம். ஸோ கடைசியாக savings அப்படின்னு எதுவும் எடுத்து வைக்க முடியாத நிலமையில இருக்கும். ஸோ அப்படி இல்லாமல் நமக்கு எவ்வளோ வருமானம் வருது, நமக்கு என்னென்ன செலவுகள் இருக்குது, நம்ம எவ்வளோ சேமிக்கணும், இது எல்லாமே நம்ம ப்ராப்பராக எழுதணும் அப்படின்னா அதிக பணத்தை நம்மளால் மிச்சப்படுத்த முடியும். ஸோ நம்மளோட savings அதிகப்படுத்துறதுக்கு மந்த்லி பட்ஜெட் ரொம்ப முக்கியமாக இருக்குது. அண்ட் அதில் எவ்வளோ பணத்தை சேமிக்கணும், அண்ட் சேமிக்கிற பணத்தை எப்படியெல்லாம் நம்ம வந்து ஸ்ப்ளிட் பண்ணி இன்வெஸ்ட் பண்ணணும், ஒரு எமர்ஜென்சி தேவைக்கு எவ்வளோ பணத்தை எடுத்து வைக்கணும், சேவிங்ஸாக எடுத்து வைக்கிறப்ப அதை எந்தெந்த வகையில் நம்ம பிரித்து சேவ் பண்ணலாம், தங்கத்தில் முதலீடு பண்ணலாமா, இல்லை ஒரு ஆர்டி அக்கௌண்ட் ஓப்பன் பண்ணலாமா, இல்லை வேறு என்ன வந்து இன்ஸ்ட்ருமெண்ட்ஸ் இருக்குது நம்மளோட investment ஆப்ஷன்ஸ், இந்த மாதிரியெல்லாம் நம்ம பார்க்க போகிறோம். ஸோ இதை மாதிரி நம்ம பட்ஜெட் போட்டு அதில் சேவிங்ஸை வந்து ஒரு ஃபிக்ஸட் அமௌண்ட்டை ரெகுலராக எடுத்து வைக்கிறப்ப பார்த்திங்கன்னா நம்மளோட லாங் டேர்ம் கோல்ஸ் எல்லாத்தையுமே கூட ரொம்ப ஈஸியாக அச்சீவ் பண்ண முடியும். ஸோ நீங்கள் இது வரைக்கும் எந்த ஒரு பட்ஜெட்டும் போடல அப்படிங்கிறப்ப இந்த பட்ஜெட் வந்து உங்களுக்கு ஒரு ஐடியா கொடுக்கும் அப்படின்னு நினைக்கிறேன். ஸோ நிறைய பணத்தை சேமிக்கிறதுக்கு பட்ஜெட் போட்டு செலவு பண்ணுங்கள். அண்ட் சேல் செலவு போக சேமிப்பை வந்து பார்த்திங்கன்னா நல்ல ஒரு investment பிளானில் நம்ம போட்டோம் அப்படின்னா நம்மளோட எதிர்காலத்துக்கு தேவையான பணத்தையும் நம்ம இப்போவே சேமிக்க முடியும். அதெல்லாம் தெரிஞ்சுக்கிறதுக்கு வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் ஃபுல்லாக பாருங்கள். அண்ட் இது இல்லாமல் நம்ம சேனலில் பார்த்தீங்கன்னா மணி ரிலேட்டடான இன்னும் நிறைய வீடியோஸ் போட்டிருக்கோம். நிறைய money saving challenges, tips, plans and gold saving ideas, post ஆஃபீஸில் இருக்கிற saving ஸ்கீம் பற்றின டீட்டெயில்ஸ், பேங்க்கில் இருக்கிற லேட்டஸ்ட் இன்ட்ரெஸ்ட் ரேட்ஸ், இது எல்லாமே தெரிஞ்சுக்கிறதுக்கு சேனலில் இருக்க வீடியோஸ்லாம் செக் பண்ணி பாருங்கள். அண்ட் உங்களுக்கு பிடிச்சிருந்ததுன்னா லைக் பண்ணிக்கோங்க. யூஸ்ஃபுல்லாகவும் இன்ஃபர்மேட்டிவாகவும் இருக்குன்னு ஃபீல் பண்ணிங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணியும் சப்போர்ட் பண்ணுங்கள். அடுத்தடுத்து நான் போடுற வீடியோஸ் பார்க்கறதுக்கு பக்கத்தில் இருக்க பெல் ஐக்கான் ப்ரெஸ் பண்ணி அதில் ஆல் அப்படிங்கிற ஆப்ஷன் கொடுத்துக்கிட்டிங்கன்னா இனிமேல் நான் போடுற வீடியோஸ் கூட உங்களுக்கு இமீடியட்டாக நோட்டிஃபிகேஷனில் வந்து சேரும். ஸோ இப்போ சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு வாங்க, வீடியோக்குள்ளே போகலாம். ஸோ இன்றைக்கி வீடியோவில் நம்ம பார்க்க போகிறது மந்த்லி பட்ஜெட்டும் அதில் இருக்கிற பணத்தில் நம்ம சேவ் பண்ணுறதும் சேவ் பண்ண பணத்தை எப்படி இன்வெஸ்ட் பண்ணுறதும் தான். இதில் நம்ம எடுத்திருக்கிற வருமானம் எவ்வளோ அப்படின்னு பார்த்தீங்கன்னா, அதாவது உங்களுக்கு நாற்பதாயிரம் ரூபாய் வருமானம் வருது அப்படின்னு நினச்சிங்கன்னா இந்த பிளான் வந்து நிச்சயமாக உங்களுக்கு சூட் ஆகும். ஸோ நாற்பதாயிரம் ரூபாய் அப்படிங்கிறப்ப பார்த்தீங்கன்னா ஒருத்தர் சம்பாதிக்கிறதா இருக்கலாம், இல்லை ஒரு வீட்டில் ஹஸ்பண்ட் அண்ட் ஒய்ஃப் ரெண்டு பேரும் சேர்ந்து ஏர்ன் பண்ணுறீங்க, ஆளுக்கு ஒரு இருபதாயிரம் ரூபாய் அந்த மாதிரி எப்படி சேவ் பண்ணுறீங்கன்னாலும் ஒரு மேக்ஸிமமாக மொத்தமாக உங்களோட இன்கம் வந்து ஒரு மாதத்துக்கு நாற்பதாயிரம் ரூபாய் வருது அப்படிங்கிறப்ப அதுக்கான ப்ராப்பரான மந்த்லி பட்ஜெட் தான் நம்ம பார்க்க போகிறோம். அண்ட் அது மட்டும் இல்லாமல் நம்ம மந்த்லி பட்ஜெட் போட்டுட்டு தினமும் ஆகிற செலவை நம்ம எழுதி வைக்கணும். எழுதி வைக்கிறப்ப தான் நமக்கு என்னென்ன செலவுகள் இருக்குது, நம்ம போட்ட பட்ஜெட்டை விட அதில் அதிகமாக இருக்கா இல்லை கம்மியாக இருக்கா, இல்லை நம்ம தேவையில்லாமல் என்ன செலவு பண்ணுறோம், இது எல்லாத்தையும் நம்ம மானிட்டர் பண்ணுறதுக்கு நம்ம டெய்லி ஆகிற செலவுகளை எழுதி வச்சா மட்டும்தான் தெரியும். நீங்கள் பட்ஜெட் போட முடியல அப்படின்னா ரவுண்ட் ஃபிகராக எடுத்து வைக்கணும் அப்படின்னு நினச்சாலும் இந்த ரூலை ஃபாலோ பண்ணலாம். அதாவது ஃபிஃப்டி தேர்ட்டி டுவெண்ட்டி அப்படின்னு சொல்லிட்டு இதில் வந்து நம்மளோட சம்பளத்தில் ஐம்பது பர்சன்ட்டை வந்து நம்மளோட அத்தியாவசிய தேவைகள் நம்மளோட நீடுக்காகவும், முப்பது பர்சன்ட்டை சேவிங்ஸாகவும், மீதி இருக்கிற இருபது பர்சன்ட் நம்மளோட வாண்ட்டுக்காகவும், நம்ம ஆசைக்கோ தேவைக்கோ ஏற்ற விஷயங்களை செஞ்சுக்கிறதுக்கும் நம்ம வந்து இந்த பணத்தை வந்து ஸ்ப்ளிட் பண்ணிக்கலாம். ஸோ உங்களோட வருமானம் நாற்பதாயிரம் ரூபாய் இருக்குன்னா அதை வந்து இந்த மாதிரி பர்சன்டேஜில் பிரிச்சுட்டு நம்ம அதை சேவ் பண்ணலாம். சேவ் பண்ண பணத்தை நம்ம இன்வெஸ்ட் பண்ணலாம். அண்ட் அது மட்டும் இல்லாமல் நம்ம என்னென்ன விஷயங்களை தவிர்க்கணும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இப்போ நிறைய நம்ம பண்ணுற விஷயங்கள் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, முக்கால்வாசி நேரம் நம்ம ஃபோனோட தான் இருக்கிறோம். அண்ட் ஃபோனில் வந்து நிறைய ஆப்ஸ் வந்துருச்சு. ஸோ நம்ம ஆன்லைன் ஷாப்பிங் பண்ணுறோம். அதில் வந்து இந்த தேவையோ இல்லையோ பார்த்த உடனே பிடிச்சிருக்குன்னு டக்குன்னு நம்ம வாங்கிடுறோம். ஸோ அந்த மாதிரி வாங்குறதா இருக்கட்டும், ஒரு ஃபுட்டு ஆர்டர் பண்ணுறதா இருக்கட்டும், இல்லை தேவையில்லாமல் நிறைய செலவுகள் நம்ம வந்து பண்ணுறோம். ஸோ அதெல்லாம் நம்ம தவிர்த்துக்கிட்டோம் அப்படின்னா நம்மளோட தேவையில்லாத செலவுகளை ஈஸியாக குறைக்க முடியும். அண்ட் நிறைய பணத்தை சேமிக்கவும் முடியும். அதே மாதிரி நம்ம இப்போ ஒரு நீங்கள் நாற்பதாயிரம் ரூபாய் உங்களுக்கு வருமானம் இருக்குது, அதை எடுத்து செலவு பண்ணுறீங்க அப்படிங்கிறப்ப நம்ம டெபிட் கார்டு யூஸ் பண்ணாமல், அண்ட் கிரெடிட் கார்டு இருந்துச்சுன்னா தயவு செஞ்சு கிரெடிட் கார்டை வந்து க்ளோஸ் பண்ண பாருங்கள். இல்லை கிரெடிட் கார்டு இல்லைன்னா அதை வாங்கவே வாங்காதீங்க. உங்களோட டெபிட் கார்டே இருந்தாலும் அதை வந்து நம்ம ஸ்வைப் பண்ணி பண்ணுறப்ப பார்த்திங்கன்னா நமக்கு பெருசாக தெரியாது. ஸோ பணம் வந்து போகிறதே நமக்கு தெரியாது. அதுக்கு பதில் நீங்கள் என்ன பண்ணுங்கள், கேஷாக யூஸ் பண்ணுங்கள். உங்களுக்கு தேவையான அமௌண்ட்டை கையில் எடுத்து வச்சுட்டு அதுலேருந்து செலவு பண்ணுறோம் அப்படின்றப்ப நம்ம பணத்தை எண்ணி கொடுக்குறப்ப இவ்வளோ தேவையா அப்படின்னு நம்மளே ஒன்றுக்கு ரெண்டு வாட்டி யோசிப்போம். அப்போ நம்ம தேவையில்லாமல் செய்கிற செலவுகளை வந்து குறைக்க முடியும். ஸோ பணமாக எடுத்து செலவு பண்ண பாருங்கள். அடுத்தது வந்து பார்த்திங்கன்னா, உங்களோட எக்ஸ்பென்சஸ் சேலரி வந்தாலுமே ஃபஸ்ட்டு நீங்கள் செய்ய வேண்டிய ஒரு விஷயம் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, உங்களோட savings ஐ முதல்ல அதுலேருந்து எடுத்து வச்சிடணும். அதுக்கப்புறமா தான் உங்களோட எக்ஸ்பென்சஸை வந்து நீங்கள் செய்ய ஆரம்பிக்கணும். ஏன்னா ஒவ்வொரு மாதமும் நம்ம வந்து ரேண்டமாக செலவு பண்ணுறப்ப கடைசியாக என்ன மீறுதோ அதை சேமித்து வச்சுக்கலாம் அப்படின்னு நினைப்போம். அது ரொம்ப கம்மியான அமௌண்ட்டாக இருக்கும். இல்லை ஒரு சில மாதம் நமக்கு கையில் காசே சேமிக்க முடியாமல் கூட போகலாம். அப்படி இல்லாமல் நம்மளோட savings ஐ வந்து பர்சன்டேஜ் கணக்குலையோ இல்லை நீங்கள் பட்ஜெட் போட்டோ அந்த பணத்தை எடுத்து வச்சிட்டிங்க அப்படின்னா மீதி இருக்கிற பணத்தில் தான் நம்மளோட செலவுகளை பார்க்கணும் அப்படிங்கிற ஒரு கட்டாயம் நமக்கு வரும். அண்ட் அதுக்கு வந்து இந்த savings ஐ வந்து நம்ம சும்மா வைக்காமல் அதை வந்து ஸ்ப்ளிட் பண்ணிவிட்டு நம்ம இன்வெஸ்ட் பண்ணணும். Because நம்ம கையில் வச்சுருந்தோம் அப்படின்னா அந்த பணத்தை வந்து எடுத்து திரும்ப செலவு பண்ணிடுவோம். பட் நம்ம ஒரு கமிட்மெண்ட்குள்ளே இறங்கிட்டு நம்ம அந்த பணத்தை வந்து ஆட்டோ டெபிட்லையோ இல்லை ஏதோ ஒரு மூலியமாக நம்ம வந்து மாதம் மாதம் அந்த பணத்தை வேற ஒரு கமிட்மெண்ட்டில் போட்டோம் அப்படின்னா நம்ம எடுத்து செலவு பண்ண மாட்டோம். ஸோ கையில் இருக்கிற பணத்தை மட்டும் வச்சு நம்ம செலவு பண்ணுவோம். ஸோ இந்த மாதிரி இன்வெஸ்ட் பண்ணுறப்ப நம்மளோட கோல்க்கு ஏற்ற மாதிரி எப்போ நமக்கு பணம் வேணும், என்னென்ன கோல்ஸ் நமக்கு இருக்குது அப்படின்றத தெரிஞ்சுட்டு அதுக்கேற்ற மாதிரி பிளானில் இன்வெஸ்ட் பண்ணோன்னா ரைட் டைமில் நமக்கு எல்லா பணமும் கிடைக்கும். இப்போ நம்ம இந்த நாற்பதாயிரம் ரூபாய்க்கான பட்ஜெட்டை வந்து பார்க்கலாம். ஸோ உங்களுக்கு நான் முன்னாடி சொன்ன மாதிரி ஒருத்தரோ இல்லை ரெண்டு பேரோ வீட்டில் சம்பாதிக்கிறீங்க அப்படிங்கிறப்ப மொத்தமாக உங்களுக்கு நாற்பதாயிரம் ரூபாய் வருமானம் வருது அப்படின்னா இதில் நான் வந்து போட்டிருக்கிறது ஒரு அப்ராக்சிமேட் வேல்யூ, ஒவ்வொருத்தருக்கும் வேறுபடும். ஏன்னா இப்போ நான் இதில் வந்து ரெண்ட் எட்டாயிரம் ரூபான்னு போட்டிருக்கேன். ஒரு சிலர் சொந்த வீட்டில் இருக்கலாம், இல்லை இதை விட வாடகை கம்மியாக இருக்கலாம், இல்லை இதை விட வாடகை கொஞ்சம் கூட இருக்கலாம். பட் ஆவரேஜாக பார்த்தீங்கன்னா நாற்பதாயிரம் ரூபாய் சம்பளத்தில் இப்போ ஒரு ஹஸ்பண்ட் ஒய்ஃப் குழந்தை இருக்காங்க அப்படிங்கிறப்ப பார்த்தீங்கன்னா ஒரு சிங்கிள் பெட்ரூம் சிட்டிலேயே பார்த்தோன்னா நமக்கு ஒரு எட்டாயிரம் ரூபாய்க்குள்ளே தான் வாடகை இருக்கும். இதே நீங்கள் கொஞ்சம் இன்டீரியரில் உள்ளே இருக்கீங்க, ரூரல் இருக்கீங்க அப்படின்றப்ப பார்த்தீங்கன்னா உங்களுக்கு இன்னுமே வாடகைலாம் வந்து குறையும். ஸோ நம்மளோட செலவுகள் அப்போ வந்து குறைய ஆரம்பிக்கும். ஸோ ரெண்ட்டு வந்து இதில் நான் எட்டாயிரரூபா போட்டிருக்கேன். அண்டு கரண்ட்டு பில் வந்து பார்த்தீங்க அப்படின்னா ஆயிரரூபா அப்படின்னு போட்டிருக்கேன். Current bill and other charges ஏதாவது நமக்கு வரும் இல்லையா வாடகை வீட்டில் இருக்கிறப்ப. ஸோ அதுக்கு வந்து ஆயிரரூபா. அண்டு கிராசரி மளிகை சாமானுக்கு வந்து நம்ம மூணாயிரத்தி ஐநூறுரூபா போட்டிருக்கோம். அண்டு பாலுக்கு ஆயிரரூபா. சிலிண்டர் நம்ம வாங்குறப்ப பார்த்திங்கன்னா இதில் ஆயிரரூபா. காய்கறியும் பழமும் ஒரு வாரத்துக்கு முந்நூறுரூபா அப்படின்னு சொல்லிட்டு நாலு வார கணக்கில் நான் ஆயிரத்தி இரநூறுபா போட்டிருக்கேன். அண்டு நான்வெஜ் சாப்பிட்றவங்களா இருந்தால் நான்வெஜ்க்கு வந்து ரெண்டாயிரரூபா, அதாவது ஒரு வாரத்துக்கு ஐநூறுரூபா அப்படின்ற கணக்கில் நான் நாலு வாரம் கணக்கு பண்ணி ரெண்டாயிரரூபா அப்படின்னு போட்டிருக்கேன். அண்டு கேபிள், நமக்கு மொபைல் ஃபோனு, ரெண்டு பேரோட மொபைல் ஃபோன் இருக்குன்னா அதுக்கு ரீசார்ஜ் பண்ணுறதுக்கு இந்த மாதிரி செலவுக்கு மொத்தமாக ஒரு ஆயிரரூபா. அண்டு நீங்கள் வேலைக்கு போகிறதுக்கோ இல்லை ஏதாவது ஒரு டிரான்ஸ்போர்ட் நம்ம இது பண்ணோம், வண்டி வச்சுருந்தா பெட்ரோல் அதுக்கெல்லாம் சேர்த்திங்கன்னா ஒரு மாதத்துக்கு மூணாயிரரூபா வந்து இந்த மாதிரி எக்ஸ்பென்சஸ்க்கு நமக்கு செலவாகும். அண்ட் அது மட்டும் இல்லாமல் டெய்லி எக்ஸ்பென்சஸ் அப்படின்னு சொல்லிட்டு அதுக்கு ஒரு மூணாயிரரூபா போட்டிருக்கேன். அதாவது ஒரு நாளைக்கு நூறுரூபா அப்படின்ற கணக்கில் முப்பது நாளைக்கு மூணாயிரரூபா மொத்தமாக வந்து போட்டிருக்கேன். இது வந்து நமக்கு டெய்லி திடீர்னு ஏதாவது ஒரு செலவுகள் வரும் இல்லையா? இப்போ நம்ம டக்குன்னு போய் ஒரு ஒரு நாளைக்கு ஒரு முட்டை வாங்குகிறோம், இல்லை ஒரு பசங்க வந்து ஏதாவது ஸ்நாக்ஸ் கேட்குறாங்கன்னா நம்ம வாங்குவோம். இந்த மாதிரி ஏதாவது ஒரு டெய்லி எக்ஸ்பென்சஸ்க்கு வந்து இந்த அமௌண்ட் எடுத்து வச்சுக்கிட்டோம்னா இதுலேருந்து நம்ம அதாவது மாதம் மாதம் அது அதுக்கு தனியாக போகிறது இல்லாமல் இந்த டெய்லி எக்ஸ்பென்சஸில் நமக்கு டெய்லி ஆகிற செலவை பார்த்துக்கலாம். மற்ற இதுலேருந்து ஷார்ட்டேஜ் ஆகாமல் இருக்கும். அடுத்தது வந்து என்டர்டெயின்மெண்ட். இப்போ வந்து மாதத்துல ஏதாவது ஒரு நாள் படத்துக்கு போகிறதோ இல்லை ஒரு ஹோட்டலுக்கு போகிறதோ நம்ம ஃபேமிலிக்காக நம்ம வந்து டைம் ஸ்பெண்ட் பண்ணி வெளியில் போவோம் இல்லையா? ஸோ அதுக்கு வந்து ஒரு டூ தௌசண்ட் ருபீஸ் வந்து இதில் போட்டிருக்கேன். அண்டு நம்ம ஹெல்த் இன்சூரன்ஸ், நான் முன்னாடி நிறைய வீடியோஸில் சொல்லியிருக்கிறேன். நம்மளோட வருமானத்தில் ஃபஸ்ட் நம்ம வந்து ஹெல்த் இன்சூரன்ஸ் நம்ம எடுத்துக்கணும். ஏன்னா மெடிக்கல் எக்ஸ்பென்சஸ் எக்கச்சக்கமாக ஆகும். ஸோ உங்களுக்கும் உங்கள் ஃபேமிலியில் இருக்கிறவங்களுக்கும் வந்து ஒரு ஹெல்த் இன்சூரன்ஸ் எடுத்துக்கிட்டீங்க அப்படின்னா அது வந்து நம்மளோட சேவிங்ஸை கரையாமல் பார்த்துக்கும். ஸோ ஆவரேஜாக ஒரு த்ரீ டு ஃபைவ் லேக்ஸ் நீங்கள் சேவிங் இன்சூரன்ஸ் எடுக்கணும் அப்படின்னா கூட மந்த்லி வந்து ஒரு தௌசண்ட் ருபீஸ்க்குள்ளே தான் வரும். நான் ச தௌசண்ட் ருபீஸ் இதில் போட்டிருக்கேன். ஸோ இது எல்லாமே வந்து பார்த்திங்கன்னா நம்மளோட எல்லா எசென்ஷியல் நீட்ஸும் கவர் ஆயிருக்குன்னு நினைக்கிறேன். இதில் மொத்தமாக பார்த்தோன்னா இருபத்தி ஏழாயிரத்தி எழுநூறுபா ஆகுது மொத்த செலவுகள் மட்டும். ஸோ நீங்கள் இந்த மாதிரி செலவு பண்ணால் இதில் ஏதாவது உங்களுக்கு குறையுது, இப்போ ரெண்ட் இல்லை, இல்லை சிலிண்டர் வந்து நாற்பத்தஞ்சு நாள் வருது அப்படிங்கிறப்போ மூணு மாதத்துக்கு ரெண்டு சிலிண்டர் தான் ஆகும், அதில் வந்து பணம் மிச்சமாகும். இதெல்லாம் வந்து பார்த்திங்கன்னா அடிஷ்னல் சேவிங்ஸாக வந்து வீட்டில் இருக்கிற ஹவுஸ் ஒய்ஃபு இதில் நம்ம மிச்சப்படுத்தணும்னா அது தனியாக நம்ம சேமித்து நமக்கு தேவையான பொருட்கள் வாங்கிக்கலாம், இல்லை கோல்டு இந்த மாதிரி ஏதாவது ஒரு investment வந்து ஷார்ட் டேர்மில் நம்ம வந்து பண்ண முடியும். ஸோ அதெல்லாம் அடிஷ்னல் சேவிங்ஸாக பண்ணிக்கலாம். பட் பேசிக்காக நீங்கள் இது எதுக்கு இவ்வளோ அமௌண்ட் எடுத்து வச்சிட்டீங்க அப்படின்னா ஒவ்வொரு மாதமும் அந்த பணத்துக்குள்ளே தான் நம்ம வந்து செலவு பண்ணணும் அப்படின்னு ஸ்ட்ரிக்டாக நம்ம ஃபாலோ பண்ணிக்கிட்டா நிறைய பணத்தை மிச்சப்படுத்த முடியும். ஸோ மொத்தமாக செலவு மட்டும் பார்த்திங்கன்னா இருபத்தி ஏழாயிரத்தி எழுநூறுபா வருது. அண்டு நம்மளோட வருமானம் வந்து நாற்பதாயிரரூபா. ஸோ செலவு வந்து பார்த்திங்கன்னா இருபத்தி ஏழாயிரத்தி எழுநூறுபா வருது. அண்டு பேலன்ஸ் நம்மக்கிட்ட இருக்கிறது பன்னெண்டாயிரத்தி முந்நூறுபா. ஸோ இந்த பன்னெண்டாயிரத்தி முந்நூறுபாவை நம்ம வந்து சேவ் பண்ண போகிறோம். அண்ட் இதில் வந்து பார்த்திங்கன்னா இந்த பன்னெண்டாயிரத்தி முந்நூறில் ரெண்டாயிரத்தி முந்நூறுரூபா வந்து emergency fund அப்படின்னு சொல்லி நான் இதில் எடுத்து வச்சுருக்கிறேன். ஏன்னா நமக்கு திடீர்னு ஒரு மெடிக்கல் எக்ஸ்பென்சஸ் டக்குன்னு வருதோ, இல்லை நம்ம ஒரு ஊருக்கு போக வேண்டியது, இல்லை நமக்கு இந்த செலவுகளை திடீர்னு ஏதாவது ஒரு எக்ஸ்ட்ரா வருது அப்படிங்கிறப்ப பார்த்திங்கன்னா நம்ம கடன் வாங்காமல் இருக்கிறதுக்கு இந்த மாதிரி மாதம் எமர்ஜென்சி ஃபண்டுன்னு கொஞ்சம் எடுத்து வச்சுட்டே வரலாம். அண்ட் இதில் வந்து பார்த்திங்கன்னா ரெண்டாயிரத்தி முந்நூறுரூபாவை நான் எமர்ஜென்சி ஃபண்டாக வச்சுருக்கிறேன். அண்ட் இந்த ரெண்டாயிரத்தி முந்நூறுரூபா வந்து எல்லா மாதமும் நமக்கு செலவாகும்னு இல்லை. ஸோ நம்ம வந்து இதை உங்களோட savings அக்கௌண்ட்டில் தனியாக போட்டு வச்சுட்டே வரலாம். வீட்டில் இருக்கிற ஹவுஸ் ஒய்ஃப்ஸ் வந்து இந்த பணத்தை வந்து எமர்ஜென்சி ஃபண்டாக உங்களோட அக்கௌண்ட்டில் போட்டுக்கிட்டிங்கன்னா நமக்கு தேவைப்படுறப்ப எடுத்துக்கலாம். அப்படி இல்லைன்னா அந்த பணம் அதில் சேர்ந்துட்டே வரும். savings இன்ட்ரெஸ்ட் வந்து நமக்கு கிடைக்கும். அண்ட் ஒரு வருஷம் முடிஞ்சதுக்கு அப்புறமா பார்த்தீங்க அப்படின்னா இன்கேஸ் நீங்கள் அந்த பணம் எடுக்கல, செலவு பண்ணல அப்படின்றப்ப பார்த்தீங்கன்னா ஒரு வருஷத்தில் அந்த பணமே இருபத்தி ஏழாயிரத்தி அறநூறுபா சேர்ந்துருக்கும் நமக்கு. ஸோ இதை சேர்ந்துருக்கப்ப பார்த்தீங்கன்னா ஒரு வருஷம் முடிவில் உங்களுக்கு இன்கேஸ் ஏதாவது செலவாக இருந்தாலும் மீதி பணம் வந்து நமக்கு இருக்கும் இல்லையா, அந்த பணத்தை வந்து எஃப்டியில் போடலாம். எஃப்டியில் போடுறப்ப உங்களுக்கு அதுலேருந்து அடிஷ்னலாக இன்ட்ரெஸ்ட்டும் கிடைக்கும். ஸோ இந்த மாதிரி emergency fund தேவைப்படுறப்ப யூஸ் பண்ணிக்கலாம். அப்படி இல்லைனாலும் நம்ம savings அக்கௌண்ட்டில் போட்டு ஒரு வருஷத்துக்கு ஒரு வாட்டி நம்ம அந்த பணத்தை எஃப்டியில் போடுறப்ப அதுலேருந்தும் நமக்கு வருமானம் கிடைக்கும். அடுத்தது வந்து பார்த்திங்கன்னா பேலன்ஸ் இருக்க அமௌண்ட்டில் கோல்டில் வந்து மூணாயிரரூபா இதில் வந்து இன்வெஸ்ட் பண்ணியிருக்கேன். இது நீங்கள் நகையாக வாங்கணும்னு நினச்சிங்கன்னா மாதம் சீட்டு போடலாம். ஸோ சீட்டு போடுறப்ப நமக்கு வேஸ்டேஜ் இல்லாமல் நகை எடுத்துக்க முடியும். அப்படி இல்லைனா காயினாக investment பர்பஸ்க்காக தான் சேமிக்கிறேன்றவங்க காயினாகவும் வாங்கி வைக்கலாம். ஸோ மாதம் மூணாயிரரூபா நீங்கள் வந்து சேமிச்சுட்டே வந்தீங்கன்னா ஒரு வருஷத்துக்கு முப்பத்தி ஆறாயிரரூபா நமக்கு கிடைக்கும். முப்பத்தி ஆறாயிரரூபா அப்படிங்கிறப்ப இன்னைய தேதிக்கு வந்து பார்த்திங்கன்னா மினிமம் ஆறு கிராம் வந்து தாராளமாக வாங்க முடியும். ஸோ வருஷத்துக்கு ஒரு ஆறு கிராம் வந்து நம்ம சேர்த்துட்டே வரலாம். அதே மாதிரி ஆர்டியில் வந்து பார்த்திங்கன்னா ரெக்கரிங் டெபாசிட் இதில் வந்து மூணாயிரரூபா நான் வந்து போட்டிருக்கேன். இதுவும் வந்து மூணாயிரரூபா நம்ம மாதம் சேமிச்சுட்டே வரோம்னா ஃபிக்ஸட் அமௌண்ட் இது எல்லாமே வந்து. ஸோ ஃபிக்ஸடாக சேமிக்கிறப்போ ஒரு வருஷத்தில் முப்பத்தி ஆறாயிரரூபா நமக்கு கிடைக்கும். அண்ட் அது இல்லாமல் நம்ம ஆர்டிக்கு வந்து இன்ட்ரெஸ்ட்டும் எக்ஸ்ட்ராவாக வரும். ஸோ இந்த அமௌண்ட் வந்து பார்த்திங்கன்னா இப்போ உங்களுக்கு குழந்தைங்க இருக்காங்கன்றப்போ அவங்களுக்கான ஸ்கூல் ஃபீஸ்க்கு வருஷத்துக்கு இந்த பணம் வந்து யூஸ்ஃபுல்லாக இருக்கும். ஸோ ஆர்டி வந்து நீங்கள் கட்டிட்டு வந்தீங்கன்னா ஸ்கூல் ஃபீஸ் அதை கட்டிக்கலாம். அப்படி இல்லை நீங்கள் வந்து ஒரு ட்ரிப்பு போகணும், அது மாதிரி வெக்கேஷன் பிளான் பண்ணுறீங்க அப்படிங்கிறப்ப பார்த்திங்கன்னா அதுக்காக இந்த பணமும் யூஸ் பண்ணிக்கலாம். ஸோ எப்படி தேவையோ அதுக்கேற்ற மாதிரி நம்ம கோல்க்கு ஏற்ற மாதிரி நம்ம பிரித்து யூஸ் பண்ணிக்கலாம். அடுத்தது வந்து பார்த்திங்கன்னா பிபிஎஃப் அப்படி இல்லைன்னா எஸ்ஐபியில் நம்ம வந்து இன்வெஸ்ட் பண்ணலாம். இது வந்து பார்த்திங்கன்னா இதில் நாலாயிரரூபா நான் போட்டிருக்கேன். இந்த நாலாயிரரூபா வந்து பார்த்திங்கன்னா இப்போ ரொம்ப சேஃபான investment ஆப்ஷன் சூஸ் பண்ணணும், எனக்கு வந்து எந்த ரிஸ்க்கும் எடுக்க முடியாதுன்றவங்க பிபிஎஃப்லேயே நாலாயிரரூபா போடலாம். இப்படி போடுறப்போ ஒரு வருஷத்துக்கு நம்ம நாற்பத்தெட்டாயிரரூபா வந்து சேர்த்துருப்போம். அண்ட் அதுக்கு வந்து நமக்கு இன்ட்ரெஸ்ட்டும் கிடைக்கும். இது வந்து லாங் டேர்ம் ஸ்கீம். மற்றதெல்லாம் வந்து பார்த்திங்கன்னா ஷார்ட் டேர்மில் நமக்கு கிடைக்கும். இது வந்து உங்களுக்கு லாங் டேர்மாக நீங்கள் போடுறப்ப பதினஞ்சு வருஷம் ஸ்கீமு. ஸோ இதில் வந்து நமக்கு பதிமூணு லட்ச ரூபாய் வரைக்கும் கிடைக்கும். அதாவது பதினஞ்சு வருஷம் முடிவில் நமக்கு தேர்ட்டீன் லேக்ஸ் வரைக்கும் கிடைக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்குது. அதே மாதிரி இது வந்து ஃபிக்ஸடாக இல்லை, ஒரு மாதம் நம்ம போடலாம், ஒரு மாதம் போடாமல் இருந்தாலும் ஒன்றும் பிரச்சனை கிடையாது. பட் ஆர்டிஎல்லாம் நம்ம மந்த்லி மந்த்லி ஃபிக்ஸட் அமௌண்ட் போடணும். அண்ட் கோல்ட் ஷீட் போட்டாலும் நம்ம வந்து ஃபிக்ஸடாக போடணும். இப்போ பிபிஎஃப்ல வந்து பார்த்திங்கன்னா நீங்கள் ஒரு மாதம் பணம் இல்லை ஏதாவது செலவாச்சுனாலும் அடுத்தடுத்த மாதம் நீங்கள் போட்டுக்கலாம். அண்ட் அடுத்த மாதம் அதிகமாக இருக்குன்னா நீங்கள் அதிகமாகவும் இன்வெஸ்ட் பண்ணலாம். ஸோ அமௌண்ட் வந்து ஃபிக்ஸட் கிடையாது. மேக்ஸிமமாக ஒரு வருஷத்தில், அதாவது ஒரு ஃபினான்ஷியல் இயரில் ஒன்றரை லட்ச ரூபா வரைக்கும் நம்ம டெபாசிட் பண்ண முடியும். ஸோ அதுக்கேற்ற மாதிரி நீங்கள் டெபாசிட் பண்ணிக்கலாம். அண்ட் அதுலேயே வந்து பார்த்திங்கன்னா எஸ்ஐபி, இப்போ வந்து மியூச்சுவல் ஃபண்ட்ஸ் இதெல்லாம் ஸ்டாக்ஸ்லாம் பார்த்திங்கன்னா எஸ்ஐபி வந்து ஒரு நல்ல ஸ்கீமாக இருக்குது. அதாவது சிஸ்டமேட்டிக் investment பிளான். இதில் வந்து நம்ம ஃபிக்ஸடாக போடணும். பட் லாங் டேர்மில் போடுறப்ப பார்த்திங்கன்னா நமக்கு இதில் நல்ல ரிட்டர்ன்ஸ் கிடைக்குது. இது வந்து நம்ம இதில் இப்போ நீங்கள் எவ்வளோ ரிஸ்க் எடுக்க முடியும் அப்படிங்கிறத பொறுத்து இதில் ஸ்ப்ளிட் பண்ணலாம். இப்போ பிபிஎஃப்ல நாலாயிரரூபா போட்டிருக்கேன். ஸோ நீங்கள் ஓரளவுக்கு என்னால் ரிஸ்க் எடுக்க முடியும்னு நினைக்கிறவங்க பிபிஎஃப்ல ஒரு மூணாயிரரூபா போட்டுட்டு எஸ்ஐபியில் மாதம் ஒரு ஆயிரரூபா கட்டிகிட்டே வந்தீங்கன்னா கூட உங்களுக்கு அதே பதினஞ்சு வருஷத்தில் அதில் ஒரு பன்னெண்டு பர்சன்ட் நமக்கு profit கிடைக்குது அப்படின்னு வச்சுக்கிட்டா கூட கிட்டத்தட்ட ஒரு அஞ்சு லட்ச ரூபா வரைக்கும் நமக்கு கிடைக்கும் வரும் மாதம் ஆயிரரூபா போடுறப்பவே. ஸோ அந்த மாதிரி பண்ணுறவங்க எஸ்ஐபியில் போடலாம். இல்லை அது வேண்டாம்னு நினைக்கிறவங்க பிபிஎஃப்லேயே நீங்கள் மொத்தமாக போட்டிங்க அப்படின்னாலும் உங்களுக்கு பதினஞ்சு வருஷத்தில் ஒரு பதிமூணு லட்ச ரூபா வந்து இது தனியாக savings ஆக கிடைக்கும். ஸோ இந்த மாதிரி நீங்கள் பிரித்து சேவ் பண்ணலாம். அண்ட் உங்களோட கோல்க்கு ஏற்ற மாதிரி ஒரு அஞ்சு வருஷத்தில் ஒரு ஏதாவது லேண்ட் வாங்கணும் அப்படின்னு நினச்சிங்கன்னா நீங்கள் இந்த ஆர்டியை வந்து அஞ்சு வருஷத்துக்கு போடுறப்ப உங்களுக்கு ரெண்டு லட்ச ரூபாய்க்கு மேலே கிடைக்கும். அண்ட் கோல்டு வந்து பார்த்திங்கன்னா அந்த டைமில் ஒரு முப்பது கிராம் கிட்ட சேர்த்து வச்சுருப்பீங்க. ஸோ அதை நம்ம வந்து காயினாக வாங்கி இன்வெஸ்ட் பண்ணிங்கன்னா இந்த லேண்ட் வாங்குறதுக்கு நீங்கள் சேல் பண்ணலாம். ஸோ இந்த மாதிரி பண்ணுறப்ப லம்பா ஒரு அமௌண்ட் கிடச்சி நம்ம அதை வந்து வெல்த் க்ரியேட் பண்ணுறதுக்கு யூஸ் பண்ணிக்கலாம். ஸோ உங்களுக்கு வருமானம் கம்மியாக இருக்குது அப்படின்னாலும் அதை நம்ம ப்ராப்பராக பட்ஜெட் போட்டு செலவுகளை குறைச்சி சேமிப்பு அதிகப்படுத்தணும் அப்படின்னா நம்மளோட கோல்ஸ் எல்லாத்தையும் ரொம்ப ஈஸியாக வந்து அச்சீவ் பண்ண முடியும். அண்ட் இன்றைக்கி நான் சொன்ன இந்த ஃபார்ட்டி தௌசண்ட்கான பட்ஜெட் உங்களுக்கு பிடிச்சிருந்தது அப்படின்னா லைக் பண்ணிக்கோங்க. உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலிக்கு தேவைப்பட்டால் அவங்களுக்கும் ஷேர் பண்ணுங்கள். அண்ட் இது வரைக்கும் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாமல் பார்க்குறவங்க சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்கள். இன்னொரு நல்ல பயனுள்ள தகவலோடு உங்களை சந்திக்கிறேன். அதுவரை உங்களிடமிருந்து விடைபெறுவது உங்கள் ஆர்ஜே. நன்றி, வணக்கம்.